ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வாங்க, நம்ம இன்னைக்கு கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் இந்த பாருங்க, கத்திரிக்காய் கொஞ்சம் கத்திரிக்காய் கொஞ்சம் வந்து தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தண்ணியை போட்டு எப்படி புளிக்குழம்பு வைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, புளியும் ஊற வச்சுட்டு இருக்கேன். சும்மா ஒரு ஒரு இவ்வளோ பெருசுக்கு கொஞ்சம் இவ்வளோ பெருசுக்கு புளி ஊற வச்சு புளி போட்டு ஊற வச்சுட்டு போதுங்க. ஊற வச்சு வச்சுக்கிட்டோம்னா தேவையானது வந்து பாருங்க, தேவையானது பாருங்க, கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் பூண்டு, சும்மா ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு மட்டும் வச்சிருக்கேன். சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி புளிச்சு பெருசு பெருசாக இருக்கிறத மட்டும் கட் பண்ணி வச்சிருக்காங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வந்து ஒரு ஆறு மிளகா, காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து தக்காளி தக்காளி ரெண்டு பழம் மீடியம் சைஸ் பழம் கட் பண்ணி வச்சிருக்காங்க. கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் கத்திரிக்காய் இது அடுப்பை வச்சுட்டு வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் இருந்து ஊற்றிட்டா ரொம்ப நல்லதுங்க. நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் நான் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அதெல்லாம் பாட்டில் தோசை நினச்சிருந்தாங்க. அதனால் கடலை பண்ண கடலை கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கு கொஞ்சம் வந்து வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மறந்து போச்சு, கொஞ்சம் நான் காமிக்கிறேன் போட்டு போட்டு அப்புறம் செலவு டப்பா வச்சிருக்கேங்க. டப்பால எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். கொஞ்சம் கடுகு கடுகு கொஞ்சம் கொஞ்சம் கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, அப்புறமா கொஞ்சமாக சீரகம் போட்டு சும்மா இவ்வளோ மட்டும் இவ்வளோ மட்டும் வெந்தயம் போடணும். வெந்தயம் எண்ணெயிலே போட்டுட்டு பொரியட்டும்னு சொல்லி பொரிய விட்டுட்டுங்க. வெங்காயம் போட்டுங்க. வெங்காயம் வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா வதங்கினது அதிலே பூண்டும் போட்டுருங்க. பூண்டும் போட்டுட்டு நல்லா எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம், இது கடலைப்பருப்பு கொஞ்சம், அப்புறமா கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம் அப்புறம் போட்டுட்டு அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் பூண்டு, சின்ன வெங்காயத்துக்கு பூண்டு போட்டு நல்லா அது ஒரு அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கருவே கருவேப்பிலை அதை போட்டு ஒரு ஒரு தண்ணி போட்டு ஒரு தண்ணி போட்டு அப்புறமா கொஞ்சம் காஞ்ச மிளகா ஆறு மிளகா போட்டுங்க. நான் கிளி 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 போட்டுக்கோங்க. ஆறு மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு ஆறு ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் போடக்கூடாது. கத்திரிக்காய் போட்டால் எல்லாம் குழஞ்சி போயிடும். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு பிரியாணி கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. இந்த உருளைக்கிழங்கு போட்டு வதக்கணுங்க. தண்ணியில் போட்டு வச்சிருந்தாங்க. கட் பண்ணி வெளியே வச்சிருந்தா ஒரு மாதிரி கலர் மாறி போயிடும். நம்ம தண்ணியில் போட்டு வச்சிருந்தோம்னா அதே உருளைக்கிழங்கு அதே அதே கலர்லேயே இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி இப்படி எடுத்து பண்ணிட்டேன். பசங்களுக்கு உருளைக்கிழங்கு மாதிரி இருக்குங்களா, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணிட்டு ஃப்ரை பண்ணிட்டு அப்புறமா கத்திரிக்காய் போட்டு கத்திரிக்காய் அதில் போட்டு கட் பண்ணி போட்டுக்கணும். ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் மீடியம் சைஸ் கத்திரிக்காய் நாலு அஞ்சு கத்திரிக்காய் போட்டால் போதும். பண்ணிட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு வதக்கிட்டு வதங்கினதுக்கு அப்புறமா வதங்கணும். நல்லா இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டு வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி தக்காளியும் போட்டு போட்டு நல்லா வதக்கிடணும். தக்காளி இதுலேயே வதக்கிறதுலேயே வந்து தக்காளி கலந்துடும். நல்லா நல்லா அடுப்புக்குள்ளே வச்சுட்டு ஃபுல் ஃப்ளேமே வச்சுட்டு மீடியம் சைஸ் வதக்கிட்டாங்க போதும். போதும். நல்லா வதக்கட்டோம்னா வதக்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் அது வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு உப்பு போட்டுக்கோங்க. அந்த ருசி வேணும் கொஞ்சம் டேஸ்ட்டு. அது இல்லாமல் தக்காளி நல்லா வதங்கிடும். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டோம்னா வதங்கட்டோம்னா கொஞ்சம் நேரம் வதங்கட்டோம்னா விடணும். இதுல ஏங்க கொஞ்சம் கத்திரிக்காய் போட்டுங்களா, கால் அடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் சும்மா மஞ்சத்தூள் கொஞ்சம், விளக்கெண்ணெய் கொஞ்சம், சும்மா கொஞ்சமாக விளக்கெண்ணெய் போட்டு அது கொஞ்சம் ஒரு கிளறு கிளறி விடணும். கிளறி விட்டு அது வதங்கட்டோம்னு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு நல்லா கிளறி கிளறி விட்டு அது வதங்கட்டோம்னு கொஞ்சம் நேரம் விடணும். வதங்க நம்ம புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அடிப்பிடிக்காம ஒரு கிளறு கிளறி விடணும். கிளறி கிளறி விட்டுட்டு இதுலேயே நல்லா கிளறி விட்டுட்டு இதுலேயே நம்ம வீட்டில் அரைச்ச மிளகு பொடி மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் அரைச்சிருக்கோங்களா, அதில் ஒரு ஸ்பூன், இந்த மாதிரி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டோம். ஸ்பூன் போட்டு ஒரு ஸ்பூனு. அப்புறம் மல்லித்தூள் மல்லித்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு. இது இது இந்த தூள் இருந்ததுன்னா மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு. மட்டன் மசாலா இருந்ததுன்னா கொஞ்சம், அது கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன். கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன். இதையும் போட்டுக்கணும். இதையும் போட்டணும். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு நல்லா அந்த பச்சை வாசனை இந்த மசாலோட வாசனை போகும்போது வதக்கி விட்டுட்டு நம்ம கலரை மாறிச்சு பாருங்க. அப்படியே பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா இது பண்ணி விட்டுட்டு கிளறி விட்டுட்டு வதங்கட்டோன்னு விடணும். பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறமா இதில் புளி நான் பாருங்க கரைச்சி வச்சிருக்கேன் பாருங்க. புளி புளி தண்ணியை அதில் ஊற்றி ஊற்றிடணும். ஊற்றிட்டு அந்த வேகட்டும் விடணும். இப்போ எவ்வளோக்கு வேணுமோ அந்த அளவுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு புளி தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி தண்ணி ஊற்றணும். எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். ரொம்ப ஊற்றக்கூடாது, இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் ஊற்றலாம். இது வே இப்போ இது வேகட்டோன்னு விடணுங்க. வேக வச்சுட்டு இது நல்லா வேகட்டோம்னா காய் எல்லாம் வெந்து வரணும்ல, வெந்து வரட்டும்னு விட்டுட்டு தேங்காய் கொஞ்சம் சும்மா கொஞ்சம் இவ்வளோ மட்டும் ஒரு பிடிச்ச பொடி கொஞ்சம் மட்டும் தேங்காய் திருவி வச்சிருக்காங்க. இந்த தேங்காயில கொஞ்சம் சோம்பு போட்டு இதை அரைச்சி இது வெந்ததுக்கப்புறம் ஊற்றி கொதிக்க வச்சு சாப்பிட்டு பார்த்தோம்னா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு உங்க தேவையான அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை தட்டி வச்சு மூடி வச்சுட்டு இப்போ தட்டு வச்சு முடிச்சு வேகட்டும். கொஞ்ச நேரம் வேகட்டும். வேகட்டும். தட்டு வச்சுட்டு மூடி வச்சுட்டு நம்ம வாங்க தேங்காய் அரைச்சிட்டோம். நல்லா வேகட்டும். விட்டுட்டு நம்ம தேங்காய் அரைச்சிட்டு ம் உப்பு பத்துதா இல்லையான்னு ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் பத்தல நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கணும். நல்லா காய் இப்போ வந்து வெந்துருச்சான்னு பார்க்கணும். நம்ம கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துருங்க. அந்த உருளைக்கிழங்கு மட்டும் வெந்துருச்சான்ட்டு எடுத்துட்டு லைட்டாக நசுக்கி பார்த்தோம்னா பாருங்க, நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. போடணும். ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா தேங்காய் பால் சோம்பு போட்டு தேங்காய் அரைச்சி வச்சுக்கோங்களா, அந்த தேங்காயை இதில் ஊற்றிக்கணும். இந்த தண்ணி குடிச்சு எல்லாம் அரைச்சி வச்சு இதில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு கொதிக்கட்டோங்க. ஒரு கொதி வந்தோடனே அப்படியே நிறுத்திடலாங்க. ஒரு கொதி வரட்டோம்னா ஒரு கொதி வந்தோடனே அப்படியே நிறுத்திடலாம். பாருங்க, கொதி வந்துருச்சுங்களா? அப்புறம் ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அவ்வளோதான். இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ம் சூப்பராக இருக்குது. புளிக்குழம்பு ரெடி. கரெக்டான பதத்தில் காரம் எல்லாமே கரெக்டாக சூப்பராக இருக்குது. இப்போ புளிக்குழம்பு ரெடிங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். என்ன கொஞ்சம் கொத்தமல்லி கீரை போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், புளிக்குழம்பு ரெடி. நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்க நம்மளோட சேனல் RLGstars zero நைனுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போங்க. Bye. See the next video. Bye.